அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஆடி கடைசி வெள்ளியும் வரலட்சுமி விரதமும் இன்றைய நன்னாள்ல இதை செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அமோகமா இருக்குங்க. கோடி நன்மை தரும் ஆடி வெள்ளியை பத்தி இப்ப நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளுக்கு தனி சிறப்புண்டு. இந்த மாத வெள்ளிக்கிழமைகள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததும் கூட. பொதுவாக ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் மட்டும் இல்லாம இந்த மாதத்துல அம்மனின் சக்தி இரு மடங்காக இருக்கும். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகள்ல திருமணமான பெண்கள் விரதம் இருந்தா மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாத வெள்ளிக்கிழமைகள்ல யார் அம்மனை வேண்டி விரதம் இருந்தாலும் அவங்க நினைக்கிறத நிறைவேறும். செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியை வீட்டுக்கு வரவேற்று வழிபட வேண்டிய சிறப்பான விரதம் வரலட்சுமி விரதம். இந்த விரதத்தை திருமணமான சுமங்கலி பெண்களும் திருமணமாகாத கன்னி பெண்களும் கடைபிடிக்கலாம். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்தின் கடைசி நாளில், அதுவும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையில் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். இன்றைய தினம் மகாவிஷ்ணுவுக்குரிய வளர்பிறை ஏகாதசி விரதமும் வருவது மற்றொரு தனிச்சிறப்பு. வரலட்சுமி விரதத்தை ஒவ்வொரு ஆண்டும் தவறாது கடைபிடித்து வரும் வீட்டில் வறுமை, திருமண தடை இருக்காது. திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். வரலட்சுமி விரதத்தன்று வரலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டால் ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, வித்யாலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி ஆகிய அஷ்டலட்சுமிகளையும் வேண்டிய பலன் ஒரு சேர கிடைக்கும். இவர்கள் அனைவருமே வரலட்சுமி விரதத்தன்று ஒரே தாயாரான வரலட்சுமியில் ஐக்கியமாவதாக நம்பிக்கை. சரி, ஆடி வெள்ளிக்கிழமையான என்று கிழமைகளில் சுக்கிரவாரம் என்றழைக்கப்படுவது வெள்ளிக்கிழமைதான். அள்ளி கொடுக்கும் சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமை அன்று துள்ளி திரியும் சிங்கத்தின் மேலே ஏறி பவனி வரும் அம்பிகையை வழிபட்டால் நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். ஆடி வெள்ளிக்கிழமைகளுக்கு சிறப்பு சேர்க்கும் விதத்தில் காலை மாலை என பெண்கள் வீடுகளிலும் கோவில்களிலும் அம்மனை வழிபாடு செய்வது வழக்கம். மேலும் மகாலட்சுமியை வழிபட்டால் செல்வ வளம் பெருகும். ஆடி வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடு செய்வது சகல பாக்கியங்களையும் அள்ளித்தரும். திருமண பாக்கியம் கைகூடி வரும் புதுமண தம்பதியருக்கும் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்திருப்போருக்கும் நல்ல அறிவாற்றல், புத்தி சாதுரியத்துடன் கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆடி வெள்ளிக்கிழமை அன்று மாலை நேரத்தில் அம்பிகை ஆதிபராசக்தியை மற்றும் அகிலாண்டேஸ்வரியை அலங்கரித்து பார்த்து வழிபாடு செய்தால் வளங்கள் அனைத்தும் வந்து சேரும். சுமங்கலி பெண்கள் கணவனின் ஆயுள் அதிகரிக்கவும் திருமணமாகாத பெண்கள் விரைவில் திருமணம் கூடி வரவும் விரதம் மேற்கொள்கின்றனர். ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை அன்று புற்று அம்மனான நாக தேவதையை வழிபடுவது சிறப்பானது. அன்றைய தினம் வாசலில் கோலமிட்டு பூஜை அறையில் குத்துவிளக்கேற்றி நிவேதனமாக பால் பாயாசம் அல்லது சர்க்கரை பொங்கல் வைத்து லலிதா சகஸ்ரநாமம் மற்றும் அம்மன் பாடல்களை பாடி பூஜை செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். கடைசி வெள்ளிக்கிழமையின் சிறப்புகளை இப்ப நம்ம பார்க்கலாம். ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளியான இன்று விஷ்ணு பகவானின் மனைவியான மகாலட்சுமிக்கு உரிய நாள். திருமணமான பெண்கள் கணவனின் ஆயுள் அதிகரித்து நீண்ட நாட்கள் சுமங்கலியாக இருப்பதற்கு ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையின் போது நோன்பு இருந்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்து படையல் படைத்து சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுப்பார்கள். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் விரதமிருந்து அம்மனை வழிபட்டால் கேட்ட அனைத்தையும் மனமுவந்து மகிழ்வோடு வழங்குவாள் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. சொந்தங்களே, ஆடி கடைசி வெள்ளியும் வரலட்சுமி விரதம் இன்றைய நன்னாளில் உங்க வாழ்க்கை அமோகமாக இருக்க இப்ப நான் சொன்ன விஷயங்களை வழிபாடு பண்ணி சிறப்படைங்கன்னு சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் யாரெல்லாம் உங்க வீட்டுல வரலட்சுமி விரதத்தை மேற்கொண்டிருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ணுறது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.